வணக்கம். OPS அரசியல் பயணத்தை கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
ஆமா, குறிப்பா கட்சிக்குள்ள எப்படி அவரோட ஆதரவு படிப்படியா சரிஞ்சதுங்கிறத அலசலாம்.
யோசிச்சு பாருங்க, ஜெயலலிதாவோட அவ்வளவு பெரிய நம்பிக்கைக்குரியவரா இருந்தவர்.
2 முறை முதலமைச்சரா கூட ஆக்கப்பட்டிருக்காரு அவராலேயே.
ஆமா, அப்படி இருந்த ஒருத்தர் கடைசியில பார்த்தா பொதுக்குழுவுல இருந்து வெளியேற்றப்படுற நிலைமைக்கு தள்ளப்பட்டாரு. இது எப்படி நடந்துச்சு?
இதன் பின்னணி என்னன்னு கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம்.
ஆரம்பத்துல ஓ பன்னீர்செல்வம் பெரிய அளவுல அறியப்பட்ட அரசியல்வாதி இல்ல.
ஆமா, அது உண்மைதான்.
ஆனா 2001ல அப்புறம் 2014ல ஜெயலலிதா சில காரணங்களால பதவி இழக்க நேர்ந்தப்போ இவர்தான் முதலமைச்சரா தேர்வு செய்யப்பட்டாரு.
அது அவரோட விசுவாசத்துக்கு கிடைச்ச அங்கீகாரம்னு சொல்லலாம்.
விசுவாசத்தை நல்லாவே காட்டுச்சு.
ஆனா இங்க ஒரு முக்கியமான விஷயத்தை நாம கவனிக்கணும். இந்த 3 தடவையும், அதாவது ஜெயலலிதா மறைவுக்கு பின்னாடி Sasikala நியமிச்சதையும் சேர்த்து, அவர் பதவிக்கு வந்தது ஒண்ணு கட்சி தலைமையோட தேர்வு, இல்லனா விசுவாசத்தோட அடிப்படையில தான்.
ஆமா, அவருக்குன்னு தனியா ஒரு பவர் பேஸ், ஒரு செல்வாக்கு அப்போ வெளிப்படையா தெரியல.
தெரியல. தலைமை என்ன சொல்லுதோ அதை செய்யற ஒரு விசுவாசி, அவ்வளோதான்.
ஆனா ஜெயலலிதா மறைவுக்கு அப்புறம் நிலைமை தலைகீழா மாறிடுச்சு.
ஆமா, அங்கதான் பெரிய திருப்பம். Sasikala தன்னை முதலமைச்சராக்கிக்கணும்னு நினைச்சு OPS ராஜினாமா செய்ய சொன்னப்போ அவர் அது வரைக்கும் செய்யாத ஒண்ணு செஞ்சாரு. ராஜினாமா பண்ணிட்டு நேரா மெரினாவுக்கு போனாரு. ஜெயலலிதா நினைவிடத்துல உட்கார்ந்து தர்ம யுத்தம். அதுதான் முதல் முறையா அவர் தலைமைக்கு எதிரா ஒரு நிலைப்பாடு எடுத்தது. அந்த தர்ம யுத்தம் சமயத்துல தான் ஓ பன்னீர்செல்வத்துக்குன்னு ஒரு கணிசமான ஆதரவு முத முறையா வெளிப்படையா தெரிஞ்சது.
அப்படியா? எவ்வளவு பேர் அவர் பக்கம் வந்தாங்க?
சுமார் ஒரு 11 எம்பிக்கள், மாஃபா பாண்டியராஜர் மாதிரி சில எம்எல்ஏக்கள்னா ஒரு பின்னாடி நின்னாங்க.
ஓஹோ,
இது உண்மையிலே அவரோட அரசியல் வாழ்க்கையில ஒரு முக்கியமான கட்டம். அவருக்காக ஒரு தனி அணி உருவாக ஆரம்பிச்சது அப்போதான்.
சரி, அந்த தர்ம யுத்தம் ஒரு திருப்பு முனையா இருந்துச்சு. ஆனா அதுக்கப்புறம் என்னாச்சு? Sasikala தினகரன்லாம் ஓரங்கட்டப்பட்டாங்க.
ஆமா, அவங்க ஓரங்கட்டப்பட்டு OPS அணியும் எடப்பாடி பழனிசாமி, அதாவது EPS அணியும் இணைஞ்சாங்க.
இணைப்பு நடந்துச்சு. OPS துணை முதல்வரானாரு, ஒருங்கிணைப்பாளரானாரு.
ஆமா, ஆனா இங்கதான் அவருக்கு இறங்குமுகம் ஆரம்பிச்சதா மூத்த பத்திரிகையாளர் துரை கருணா சொல்றாரு.
அப்படியா? ஏன் அப்படி சொல்றாங்க? இணைப்பு நல்ல விஷயம் தானே?
இல்ல, அந்த இணைப்புக்கு அப்புறம் ஓ பன்னீர்செல்வத்தால அவரோட ஆதரவாளர்களுக்கு பெரிய அளவுல பதவிகளையோ இல்ல முக்கியத்துவத்தையோ வாங்கி தர முடியலையாம்.
ஓ,
அவர் பேருக்கு ஒருங்கிணைப்பாளர், ஆனா நிறைய முடிவுகளை எடுத்தது எடப்பாடி பழனிசாமி தான் அப்படின்னு ஒரு பேச்சு.
அதுக்கு என்ன காரணம் சொல்றாங்க?
துரைக்கருணா என்ன சொல்றாருன்னா, இந்த இணைப்பு பாஜகவோட தலையீட்டால நடந்ததுன்னு சொல்றாங்க இல்லையா?
ஆமா, அப்படி ஒரு கருத்து இருக்கு.
அதனால எடப்பாடி பழனிசாமிக்கு இதுல முழு மனசு இல்லன்னோ, OPS கொஞ்சம் கொஞ்சமா ஓரங்கட்டணும்னு அவர் அப்பவே திட்டம் போட்டாருன்னோ துரைக்கருணா குறிப்பிடுறாரு.
அப்போ அந்த இணைப்பு மூலமா OPS அதிகாரம் மெதுவா குறைய ஆரம்பிச்சிடுச்சு.
ஆமா, சரியா சொன்னீங்க.
அதுக்கப்புறம் 2021 தேர்தல் தோல்வி, அதிமுக எதிர்க்கட்சியை சரியா செயல்படலன்ற விமர்சனம்.
அந்த நேரத்துல பாஜகவோட அண்ணாமலை வேற அந்த இடத்த பிடிக்க பாக்குறாருன்னு ஒரு பேச்சு அடிபட்டுச்சு.
இதெல்லாம் சேர்ந்து EPS ஒற்றை தலைமை நோக்கி நகர வச்சதா?
நிச்சயமா. எடப்பாடி பழனிசாமி ரொம்ப சொல்லப்போனா திட்டமிட்டு காய் நகர்த்தினாரு. பொதுக்குழு உறுப்பினர்கள், மாவட்ட செயலாளர்கள்னு பலரையும் கொஞ்சம் கொஞ்சமா தாம் பக்கம் இழுத்துட்டாரு.
ஆரம்பத்துல OPS பக்கம் இருந்தவங்க கூட மாறிட்டாங்களா?
ஆமா, KP Munusamy, Mafoi Pandiarajan மாதிரியான முக்கிய தலைவர்கள் கூட அப்புறம் EPS பக்கம் போயிட்டாங்க.
ஏன் அப்படி ஒரு மாற்றம்? OPS சரியா கையாளலையா?
JCT Prabhakar சொல்ற மாதிரி OPS வந்து எந்த ஃபைல் வந்தாலும் அண்ணா EPS பார்த்துட்டாரா அப்படின்னு கேட்டு கையெழுத்து போடுற அளவுக்கு ரொம்ப விட்டு கொடுத்துட்டாருன்னு ஒரு கருத்து இருக்கு.
ஓ, அதுவே ஒரு பலவீனமா பார்க்கப்பட்டுச்சா?
ஆமா, அது EPSக்கு ரொம்ப சாதகமா அமைஞ்சது. துரைக்கரண கணக்குப்படி இப்போ கிட்டத்தட்ட 80% நிர்வாகிகள் EPS பக்கம்தான்.
80%? இது ஜூன் 23 பொதுக்குழுவுல ரொம்ப தெளிவா தெரிஞ்சிருக்கும் போல இருக்கே.
ஆமா, பட்டவர்த்தனமா தெரிஞ்சது. ஓ பன்னீர்செல்வம் அந்த ஹாலுக்குள்ள நுழையும் போதே அவருக்கு எதிரா பயங்கரமா கோஷம் போட்டாங்க.
அப்போ அவரோட ஆதரவு எந்த அளவுக்கு கரைஞ்சு போயிருக்குன்னு அன்னைக்கு வெட்ட வெளிச்சமா தெரிஞ்சிடுச்சு.
இப்போ நிலைமை என்னன்னா, அவரோட ஒருங்கிணைப்பாளர் பதவியே செல்லாதுன்னு CV Shanmugam மாதிரியானவங்க சொல்றாங்க. அந்த பதவியே கேள்விக்குறியாயிடுச்சு.
அப்போ இனிமே அவர் என்ன செய்ய முடியும்?
இனி சட்ட போராட்டம் தான் ஒரே வழி. ஒருவேளை பாஜகவோட நிலைப்பாடும் அவரோட அடுத்த கட்ட நகர்வுகளை தீர்மானிக்கலாம். யாருக்கு தெரியும்?
நினைச்சு பாருங்க, ஒரு காலத்துல ஜெயலலிதாவால விசுவாசத்தின் மறு உருவம்னு சொல்லப்பட்டவர்
Sasikala வை எதிர்த்து தர்மயுத்தமே நடத்தினவர்
இன்னைக்கு இந்த நிலைமையில நிக்கிறாரு. இதுதான் அரசியல் யதார்த்தம் போல.
ஆமா.
அப்போ மொத்தத்துல பார்த்தா ஜெயலலிதாவோட தீவிர விசுவாசியா ஆரம்பிச்சு தர்ம யுத்தம் மூலமா தனக்குன்னு ஒரு ஆதரவு தளத்தை உருவாக்கி,
ஆனா கட்சி இணைப்புக்கு அப்புறம் படிப்படியா அதிகாரத்தை இழந்து
இன்னைக்கு ஓரங்கட்டப்பட்ட நிலைமைக்கு ஓ பன்னீர்செல்வம் வந்திருக்காரு. இது அதிகார போட்டியோட அப்பட்டமான முகத்தை காட்டுது.
இதுல இருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம்னா, கட்சி அரசியல்ல விசுவாசம் மட்டும் பத்தாது. அதிகார பகிர்வு, உட்கட்சி பூசல், காய்களை நகர்த்துற விதம், சில சமயம் வெளியிலிருந்து வர்ற அழுத்தங்கள், இதெல்லாம் ஒரு தலைவரோட நிலையை எப்படி மாத்தோன்னு இது காட்டுது.
நீங்களே யோசிச்சு பாருங்க நேயர்களே, ஒரு பக்கம் விசுவாசத்துக்கு பேர் போன ஒருத்தர், இன்னொரு பக்கம் தேவைப்பட்டப்போ தலைமைக்கு எதிரா நின்னவர். தர்மயுத்தம்.
ஆனா கடைசியில எப்படி தனிமைப்படுத்தப்பட்டார்?
அதிகாரத்துல ஏறுறதும் அங்க தாக்கு பிடிக்கிறதும் எவ்வளவு சவாலானதுங்கிறத பத்தி இது நமக்கு என்ன சொல்லுது? இது பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? யோசிக்க வேண்டிய விஷயம் இல்லையா?
உங்கள் கருத்துக்களை கமெண்டில் தெரிவிக்கவும், லைக் பண்ணவும். நன்றி.